வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீடு வரை சூரியன் இருந்தால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? பொதுவாக பத்தாம் இடத்தில் சூரியன் இருப்பது அரசு வேலைக்கு அதிகமான வாய்ப்புகளை வந்து உருவாகும். எப்படியாவது அரசாங்கத்தில் வந்து ஈடுபட்டு மக்களுக்கு சேவை புரியணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து அவங்க இருப்பாங்க. பத்தாம் இடத்துல சூரியன் இருந்து ஒருவேளை சிம்மத்தில் வந்து பாவகிரகங்கள் இருக்கும்போது அரசு வேலை கிடைக்காம போகலாம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் தனியார் துறை இல்லைனா தொழில் துறையில் வந்து பார்த்திங்கன்னா சாதிக்கிறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? தனியார் துறையில் இருந்தாங்கன்னா மிகப்பெரிய மேலதிகாரியாக இருப்பாங்க. இல்லைனா சொந்தமாக தொழில் வைப்பாங்க. சரிங்களா? சொந்தமாக தொழில் வச்சு மேலே வரவங்களா இருப்பாங்க. ஜாதகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான தொழில் அல்லது வேலை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? இந்த மூணே மாதத்தில் வேலை போயிருத்து, ஆறே மாதத்தில் வேலை போயிருத்து, ரெண்டு வருஷத்தில் வேலை போகிறது, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நிரந்தர வேலை பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் நிச்சயமாக உருவாக்குவார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். கண்டிப்பாக தெய்வம் தெய்வத்தால் வந்து அவன் வந்து காப்பாற்றப்படுவான். தெய்வத்தால் அவனுடைய வீடு காப்பாற்றப்படும், குடும்பம் காப்பாற்றப்படும், எல்லாமே வந்து தெய்வத்தால் வந்து எல்லாமே காப்பாற்றப்படும். நிறைய தான தர்மம் செய்வவங்களா இருப்பாங்க. சரிங்களா? ஊர்லேயே பெரிய மனுஷனாக உயர்வ உயர்வதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். வண்டி, வாகனம், வசதி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு கிடைக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க வந்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டிய விஷயத்தை கரெக்டாக வந்து படித்து மேலே வந்துடுவாங்க. ஸோ கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே வந்து ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ நல்ல கல்வி கிடைக்கும். பெரிய படிப்பு படிச்சுட்டு வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயர்வு உயர்வான நிலைக்கு கண்டிப்பாக இவங்க போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஜாதகர் வந்து எந்த வேலையுமே கொடுத்தாலும் கூட அதை மிகச்சிறப்பாக வந்து செய்து முடிக்கக்கூடிய ஆட்களாக கண்டிப்பாக இவர் இருப்பாருங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து வேலையில் ரொம்ப திறமையாக இருப்பாங்க. ஸோ உங்களை சுற்றி உள்ளவர்களை விட நீங்கள் வேலையில் வந்து கண்டிப்பாக திறமையாக இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதே மாதிரி தொழில் வைச்சாலும் சரி, சரிங்களா, சொந்தமாக தொழில் தொடங்கினாலோ இல்லைனா வந்து அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, நல்ல பேர் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ம உங்கள் சுற்றி இருப்பவர்களை விட நீங்கள் ஒரு படி மேலே இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல முறையில் வந்து வளர்வாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் உங்களால் தான் செட்டில் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி கடனோட உங்களுடைய குழந்தைகள் வந்து நிச்சயமாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வச்சில்லாத வாகனங்களாக வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ராயல் ஃபேமிலி, அப்படி நீங்கள் ஒரு ராயல் ஃபேமிலியாக வந்து இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதெல்லாம் வந்து நீங்கள் என்னதான் ஏழ்மையில் இருந்தாலும் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து வயதுக்கு பிறகு உங்களோட லைஃப் வந்து செட்டில் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும்.
சரி சார், எனக்கு வந்து நீங்கள் சொன்ன மாரி பலன்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா, சில பேர் வந்து அரசியல்வாதியாக வந்து உருவெடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அரசியல்வாதியாக உருவெடுத்து வாழ்க்கையில் வந்து நல்லா இருப்பாங்க. ஸோ அரசாங்க வேலையை வந்து இளம் வயதில் வந்து தீய கிரகத்தினுடைய தசையெல்லாம் நடக்கும்போது அரசாங்க வேலையை வந்து மிஸ் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்வாதியாக வந்து உருவெடுத்து வாழ்க்கையில் வந்து முன்னேறவங்களாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இன்னொன்று, பத்தாம் இடத்துல வந்து சூரியன் நீசமானாலும் திக்பலம் அப்படின்னு தான் வந்து எடுத்துக்கணும். ஸோ பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் பெரும்பாலும் கெடவே மாட்டார். சரிங்களா? சனி ராகு இந்த ரெண்டு கிரகத்தினோட மட்டும் இல்லாமல் இருந்தால் அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் முழு வீச்சில் செயல்படுவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதில் பன்னிரெண்டு பன்னெண்டு வீட்டில் வந்து எந்த வீட்டில் இருந்தாலுமே சரிங்க, பன்னெண்டு வீட்டில் எந்த வீட்டில் இருந்தாலும் அவர்கள் நல்ல பலனையை கொடுப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருப்பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சனி ராகு கூட சேர்ந்தால் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு வழியிலாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே வரணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவராக இருப்பாங்க. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, அதாவது சனி ராகுவோட சூரியன் இருந்தாருன்னா அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் லஞ்சம் வாங்குறவங்களா இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? இது குரு பார்த்தா ஓரளவுக்கு வந்து நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஜாதகர் தன்னுடைய கர்மாவை வந்து நல்ல முறையில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்திருவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதாவது என்ன கர்மா தீர்க்கிறதுனா என்ன அப்படின்னா, தான் பிறந்து வாழ்க்கையில் வந்து என்னென்ன செய்யணுமோ அதை வந்து செய்துவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தசை வரணுங்க. சரிங்களா? கண்டிப்பாக தசை வந்ததுன்னா ரொம்ப உச்சத்தில் வந்து எல்லா பலனும் வந்து நடக்கும். அப்படி மற்ற தசைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீத பலன்கள் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அடிப்படை தேவைகள் என்று வர்ணிக்கப்படிய படக்கூடிய உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே வரத்துக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது அப்படி வந்து சொல்லிட முடியும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு எப்பேற்பட்ட நோய் வந்தாலுமே மிக விரைவாக வந்து உடல்நிலை வந்து சரியாகக்கூடிய நிலைமை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து இருப்பார், தன்னம்பிக்கை உடையவராக இருப்பார், ரொம்ப நல்ல நிலைமையில் வந்து இருப்பார். அதேமாதிரி உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே வந்துடாது. வாய்க்கு ருசியான உணவுகள் வந்து எல்லா வேலையுமே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பொதுவாக பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குறையுமே வைக்க மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு கெடுப்பலன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, மற்றவங்களுடைய கருத்துக்கு வந்து மரியாதை கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்ப மாட்டீங்க. சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? மற்றவங்களோட கருத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் சரியாக தான் நடக்கிறோம், நாம் சரியான வழியில் தான் போகிறோம் அப்படின்ற ஒரு அகங்காரம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து மாற்றிங்க, மற்றவங்களுடைய கருத்துக்கு மரியாதை கொடுங்க. ஸோ அப்படி இருந்தால் நிச்சயமாக வந்து மற்றவங்களுடைய மற்ற அதாவது மற்றவர்களை அனுசரித்து வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக உயர்வு உயர்வதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும்.
பெரும்பாலும் நீங்கள் ஒரு உயர் பதவியில் தான் இருப்பீங்க. ஸோ நல்ல நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக வருவீங்க. ஒருவேளை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற பலன்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சன் தாராளமாக சுயமாக தொழில் தொடங்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் கண்டிப்பாக மேலே வருவீங்க அப்படின்னு வந்து சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.